குமாரவேல் பாக்கியவதி புள்ளைகள் காய தருமபுரம் மேற்கு பக்கம், தருமபுரம் மேற்கு பக்கம்.
எந்த இடத்துல வசிக்கிறீங்க? சத்தமாக கைங்க. ஆ
பிள்ளைகள் மூன்று பேர் எல்லாம் சின்ன ஆக்கள்.
ஆ
காயப்பட்டதும் பொடியன் எங்களுக்கு பெருசாக அவர் இறந்து விட்டார்.
உங்களோட கணவர் எப்படி?
செல்லில் கிவீர் அடித்ததில் செல்லில் பாதிக்க மாத்தலான்ல வச்சு ரெட்டை வாய்க்கால்.
அது எந்த இடத்துல நடந்தது? ஆ நீங்கள் இடம்பெயர்ந்து போகும்போது இடம்பெயர்ந்து போகும்போது எந்த இடத்துல?
ஓ ரெட்டை வாய்க்கால் ரெட்டை வாய்க்கால் மாத்தலாம் ரெட்டை வாய்க்கால்.
ஆ கிபிரடு.
ஓ கிவீர் அடித்தது.
அந்த நேரம் நீங்கள் எல்லாம் ஒன்றா இருந்தீங்களா?
இல்லை இல்லை, அவரும் பொடியனும் இங்கே மாத்தலானுக்கு வந்த இடத்துல தான் காயப்பட்டது.
நீங்கள்
நாங்கள் அங்கே ரெட்டை வாய்க்காலில் இருந்தோம்.
இந்த அவங்க மாத்திரையும் வந்தவங்க
இந்தியாவில் செத்த வீடு அதை பார்க்கத்தான் வந்தது. இவர் ஒண்ட விட்ட அண்ணி செத்து போனாண்டு அதுக்கு தான் வந்தது.
செத்தா வரும்போது
வரும்போது தான் கிவீர் அடித்ததில் அவர் உடனே காலிலேருந்து வலது காலையிலேருந்து தான் அவர் செத்தது.
ஆ அவர் உடல் கிடைச்சதா?
ஓ ஓ ஹாஸ்பிட்டலில் கிடச்சது.
உங்களோட மகன் காயப்பட்டு
மகன் காயப்பட்டு மாத்திரம் ஆஸ்பத்திரியில் இருந்தது. அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு ஒரு அறிவித்தல் வந்து நாங்கள் திடீர்னு போய் பார்த்தோம்.
ஆ
போய் பார்த்த இடத்துல தான் அவர் காயப்பட்டு பொடியன்னு இருந்தது. அப்போ நாங்கள் கொண்டு போய் அடக்கம் செஞ்சுட்டு தான் எங்களை அதுக்கு பிறகு அடக்கம் செஞ்சுட்டு தான் எங்களை காயப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்றுனாங்க.
கணவர் அப்புறம் மாத்திரை ஹாஸ்பிட்டலில் இருந்து
கப்பலால் எங்களை ஏற்றி அங்கால ஓ பிள்ளைகள் மூன்று நான் ஓ போனோம்.
நீங்களும் பிள்ளைகள் மூன்று பிள்ளைகள் நீங்களும் ஆ போய் எங்கே எங்கே போனீங்க?
நாங்கள் போய் பதவியாக புல் மூட்டையை கொண்டு போனாங்க.
ஆ
புல் மூட்டையிலேருந்து பதவியாக கொண்டு போய் வச்சிருந்து அதுக்கு பிறகு கனகாலத்துக்கு பிறகு தான் நான் எங்களை வவுனியா ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்தாங்க.
ம் ம்
நாற்பத்தாறு நாள் தான் அங்கே இருந்தோம் நாங்கள்.
ஆ
அதுக்கு பிறகு தான் வவுனியாவில் வச்சிருந்து வவுனியாவில் ஒரு மாதம் அளவு இருந்து தான் இருபத்தெட்டு நாள் இருந்து தான் நாங்கள் திருப்பி முகாமுக்கு மாறினோம்.
ம் ஆ எந்த முகாம்?
பூந்தோட்டம் முகாமுக்கு.
ஆ
பூந்தோட்டம் முகாமில் இருந்து தான் கடைசியாக திருப்பி ஆனந்தகுமாரசாமி இதுக்கு போனோம். அருணாசந்தை இதுக்கு ராமநாத முகாமுக்கு.
ஆ சரி. இப்போ நீங்கள் மீள்குடியேற்றம் வந்து எவ்வளோ காலம்?
மேல்குடியேற்றம் தான் அஞ்சாம் மாதம் இருபதாம் தேதி மேல்குடியேற்றம் செஞ்சவங்க.
பிள்ளையர் படிக்கிறாங்களா?
மூணு பேரும் படிக்கிறவங்க. ரெண்டு பேர் ப ஸ்கூல் போகிறவங்க, ஒரு ஆள் நேசரி.
நேசரி.
ஆ
ஆ இப்போ நீங்கள் வருமானத்துக்கு என்ன செய்றீங்க?
வருமானத்துக்கு நிவாரணத்தில் தரது அதுகளை விற்று விற்று சாப்பிட்டுக்கிட்டு அப்படி தான் செய்கிறோம். சரியான கஷ்டம் அந்த நிலைமை தான்.
நிவாரண சாமான் இப்போ
அரைவாசி தான் எங்களுக்கு தரது. ஆ அரைவாசி தான் தராங்க.
முந்தி முதல் தந்ததை விட இப்போ அரைவாசி தான் தராங்க. ம் இப்போ அந்த நிவாரண சாமான்களை வித்து பிள்ளைகள படிப்பும் அதில் சாப்பிட்டு தான் உங்களை சீக்கிரம் போய் கொண்டு.
ஆ ஆ ஆ
இப்போ நிவாரண சாமான்களையும் அரைவாசம் கிடைக்குங்க.
ஆ இப்போ சின்ன கோழி குஞ்சில் தான் சின்ன தந்தாங்க எங்களுக்கு இருபது குஞ்சு. அதை இனி பெருசாக வர வரைக்கும் வளர்த்து அதுகளுக்கு இருபது குஞ்சு தந்தவங்க.
இருபது கொஞ்சம். ஆ அது இந்த ஊர் ஊர் கோழி.
ஊர் கோழி.
ம் கணவர் முதல்ல என்ன செய்வார்?
முதல் இறைச்சி கடை வச்சிருந்தார். வட்டக்கட்சியில் இறைச்சி கடை வச்சிருந்தார்.
ஆ ஆ
ஆட்டிறைச்சி கடை. மாடு டிப்போ வளங்களுக்கு மாடு எடுத்து போட்டவர்.
ஆ
அப்படி செஞ்சவர்.
ம் இப்போதைக்கு உங்களுக்கு வருமானம் வந்து சொல்லி எதுவும் இல்லை.
எதுவுமே இல்லை, வருமானம் இல்லை.
உங்க பேர்?
கயூரன்.
ஆ, எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
ஆறாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல்?
நான் தருமபுரம்.
வீட்டில் எத்தனை பேர் நீங்கள்?
நாலு பேர்.
யார் யார்?
அண்ணா உண்டு, தம்பி உண்டு, அம்மா உண்டு, நான் உண்டு.
அப்பா எப்படி?
அப்பா செத்து போயிட்டார். கிபிரடியில்
உங்களுக்கு காயம் எப்படி வந்தது?
கிபிர் அடித்து பீஸ் போட்டது.
அப்பாவோட போய் கொண்டு இருக்கும்போதா?
ஓ
அந்த நேரம் அப்பாவுக்கு காயப்பட்டது உங்களுக்கு காயப்பட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா?
ஓ
என்ன நடந்தது?
அப்பாவுக்கு கிபிர் அடித்தது, எனக்கு பீஸ் வந்து துண்டு பறந்தது.
ம் ம் காயப்பட்ட உடனே என்ன செய்வீங்க?
நான் நான் மயங்கிட்டேன்.
ஆ காயம் காயம் வந்தால் தெரியுமா அந்த நேரம் உங்களுக்கு?
இல்லை,
ஆ அப்புறம்
அப்பா நொண்டி நொண்டி வந்தார், நான் நடந்து வந்தேன்.
ஆ காயப்பட்ட பிறகா?
ஓ
அப்புறம் எப்படி வாங்கினீங்க? நடந்து போகும்போதா?
ஓ அது அதுக்கப்புறம் ஒரு அண்ணன் வந்து எடுத்துகிட்டு போனான் சைக்கிளில். எடுத்துகிட்டு போய் ஒரு ஜீப்பில் கொண்டு ஐயாக்க ஜீப்பில் கொண்டு போய் விட்டார்.
ஆ ம் எங்க?
அதுக்கப்புறம் அங்கே மாற்றினான்ல.
ஹாஸ்பிட்டல்.
ஓ அதுக்கப்புறம் விட அதுக்கப்புறம் அப்பா கொண்டாந்து வேற ஒரு வாட்டில் கொண்டு வந்து விட்டாங்க.
ம் ம் அப்போ எங்கே வச்சு இறந்தார்?
அப்பா மாத்தலான் ஹாஸ்பிட்டலில்
ம் ஆ நீங்கள் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறது?
ஆறாம் ஆண்டு.
நல்லா படிப்பீங்களா?
ஓ.